PGTRB Tamil eligibility test important question part 1. 1. கடும் காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்ற கருத்து இடம்பெறும் நூல் எது? புறநானூறு. இவ்வாறு கூறியவர் மதுரை இளநாகனார். 2. ஒன்றே குலம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தனிநாயகம் அடிகள். 3. வில்லி பாரதம் போன்றவை எந்த மொழி கதைகளை தழுவி எழுதப்பட்டது? வடமொழி. 3. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் என்று கூறியவர் யார்? Stephen Hawkins. 4. விசும்பு என்பது எதை குறிக்கும்? வானம். 5. மருத நிலத்திற்குரிய கடவுள் யார்? இந்திரன். 6. ச. கந்தசாமி எழுதிய எந்த புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? விசாரணை கமிஷன். 7. எரிதழல் இலக்கண குறிப்பு தருக. வினைத்தொகை. 8. மூன்று காலத்தையும் குறிப்பது எது? வினைத்தொகை. 9. ஆடுதல் இலக்கண குறிப்பு தருக. தொழில் பெயர். 10. தென்றல் காற்று எந்த திசையில் இருந்து வீசக்கூடியது? தெற்கு. உங்களுக்கான கேள்வி, காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? காளமேக புலவர் எதனை பாடுவதில் வல்லவர்? இந்த இரண்டு கேள்விக்குரிய பதிலை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.